Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, வாடகை போர்ஷன். வாடகைக்கு விட்டாவே ஒரே தொல்லையா இருக்குன்னு புலம்பும் கணவன், அவரை சமாதானப்படுத்துகிற மனைவி. கடைசியில் கணவர் புரிந்து கொண்ட விதம் ரொம்பவே அழகா இருக்கு. கேட்போமா? வாடகை போர்ஷன். இவன் வீட்டை நெருங்கிய உடனேயே லைட் அணைந்து போனது. கண்ணு கெட்டிய தூரம் வரை இருட்டு அப்பிக் கொண்டது. விளக்கு ஏற்றலையா கேட்டுக்கொண்டே வண்டியை ஸ்டாண்ட் போட்டு நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். ஏத்தரேன், தீப்பெட்டியை எங்க வச்சேன்னு தெரியல. தட்டு தடுமாறி தேடிக்கொண்டிருந்தாள் விமலா. விமலாமா, கொஞ்சம் மேட்ச் பாக்ஸ் இருந்தா தரியாமா? சைடு போர்ஷன் தாத்தா வேறு கத்தினார். கதவை படபடவென்று தட்டினார். இவனுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. வந்ததும் வராததுமா என்ன டென்ஷன்? பாவம், அவருக்கு காது கேட்காது, அதனால்தான் அப்படி பலமா தட்டுறார். சொல்லிக்கொண்டே கதவை திறக்க போனாள் விமலா. பொறு பொறு, முதல்ல தீப்பெட்டியை தேடி கண்டுபிடி, பிறகு கதவை திறக்கலாம் தடுத்தான் இவன். ஒரு வழியாய் விளக்கை ஏற்றியவுடன் தீப்பெட்டியை வாங்கினான். சைடு போர்ஷன் கதவை கால்வாசி திறந்து நீட்டினான். அந்த பெரியவரின் கை நீண்டு வாங்கி கொண்டது. கதவை மூடினான். அவசர ஆத்திரத்துக்குன்னு ஒரு தீப்பெட்டி கூடவா கைவசம் வச்சுக்க மாட்டாங்க? காதில் விழுந்தாலும் பரவாயில்லை என்று சத்தமாகவே கத்தினான். பேசாம இருங்கோ, பாவம் என்றாள் விமலா. அவளுக்கு இரக்கம் மிகுதி. யாரும் குழைந்து குனிந்து சோக குரலில் எதையும் கேட்டுவிடக்கூடாது, மனம் இலகிவிடும். இல்லையே என்று பதில் வராது. மற்றவர் துன்பம் கண்டு உருகும் உள்ளம். இந்த காலத்துல இரநூறுக்கும் முந்நூறுக்கும் எங்கே வீடு கிடைக்குது? உன் தோழியோட பேரண்ட்ஸ்ங்கிறதுனால ஐம்பது குறைச்சி முன்னூற்றி ஐம்பதுன்னு சொல்ல சொன்னா பழைய வாடகை முந்நூறையே ஒப்பிச்சுட்டு வந்திருக்க. சரி, தொலையுதுன்னு விட்டா என்னவெல்லாம் தொல்லைகள். சுந்தரம், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இரண்டாயிரம் அட்வான்ஸ் தர்ற நிலைமையில இப்ப நாங்க இல்ல. ஒரு ஆயிரம் தந்துடுறேன், சித்த பொறுத்துக்கணும். விமலாமா, நீ தான் உங்க ஆத்துக்காரர்கிட்ட கொஞ்சம் சொல்லணும். அட்வான்ஸும் குறைஞ்சு போனதில் பெருத்த ஏமாற்றம். எல்லாம் உன்னால வந்ததுதான். வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு நமக்கு நஷ்டம். இறக்கப்பட்டா இந்த காலத்துல பிழைக்க முடியாது. ஒரு வருஷம்தான் பார்ப்பேன். அடுத்த மார்ச்ல ரூபாய் நானூறு தான் வாடகை இருந்தா இருக்கட்டும், போனா போகட்டும். வயசானவா பென்ஷன் காசை வச்சு பொங்கி சாப்பிண்டு ஜீவனம் கழியறது. போகட்டும் பாவம். இவன் மனம் சமாதானமாகவே இல்லை. விமலாவுக்காக பொறுத்து கொண்டான். ஆனால் அவ்வப்போது அந்த கோபம் வேறு ரூபங்களில் தலை காட்டியது. இந்த மாதிரியெல்லாம் தொந்தரவு வரும்னு தான் வாடகைக்கு விடுற மாதிரி நான் வீட்டை கட்டல. வாழ்க்கையில ஒரு முறை கட்டுறோம், நாமே இருந்து நல்லா அனுபவிச்சுட்டு போவோமே. அலுவலக நண்பர் தியாகராஜன் வேறு அவ்வப்போது இப்படி தூபம் போட்டார். நமக்குன்னு வாடகைக்கு ஆட்கள் அமைது பார். விமலாவிடம் குறைப்பட்டு கொண்டான் இவன். ஒரு வழியாக கரண்ட் வந்தபோது டிவியில் ஏழு முப்பது செய்திகள் முடிவடைந்திருந்தது. மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. விமலா வந்து கதவை திறந்தாள். மோட்டார் போடுறியாமா? போர் வாட்டர் பிடிச்சுக்கிறேன். பாட்டி நின்று கொண்டிருந்தாள். விமலா போய் சுவிட்சை ஆன் செய்தாள். கரெக்டா அந்த ஒலியும் ஒலியும் போடுற நேரம் பார்த்து போர் தண்ணி பிடிக்கணும்னு நுழைய வேண்டியது. தண்ணியை பிடிச்சமா கதவை மூடினமாங்கிறது இல்லை.
அந்த சாக்கில் டிவி பார்க்க உட்கார வேண்டியது. கொஞ்சம் சத்தமா வையுங்கிறது, கலரை குறைக்கணும் கூட்டணுங்கிறது. இந்த வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா? ரிமோட்டை எடுத்து அணைத்தாள் பட்டென்று. விடுவிடுவென்று இவன் அறைக்குள் வந்தாள். ஏன் இப்படி கஞ்சூஸ் மாதிரி நடந்துக்கிறீங்க? வயசானவ ஆசைப்படுறா, பார்த்துட்டு போறாங்க, டிவியை முழுங்கிடவா போறாங்க? போடுங்க படத்தை சொல்லிக்கொண்டே ரிமோட்டை எடுத்து அமுக்கினாள். இவன் பேச்சு அவர்கள் காதில் விழுந்துவிடக் கூடாதே என்று சத்தம் அதிகமாக வைத்தாள். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட நமக்கு விருப்பம்னா பார்ப்போம், பின்ன பண்ணுவோம், உட்கார்ந்துட்டு பார்ப்போம். இந்த மாதிரி சுதந்திரம் எல்லாம் கெடுது. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. பையன் வீடு இருக்குல்ல, போய் பார்க்க வேண்டியதானே? படபடவென்று பொரிந்தான் இவன். இவன் வாயில் கை வைத்து பொத்தி கையெடுத்து கும்பிட்டாள். மத்தவா மனசு புண்படுற மாதிரி நடந்துக்காதீங்கோ, அதுலயும் வயசானவா மனம் நோகப்படாது, அது நம்மை பாதிக்குமாம். சைடில் குடியிருக்கத்தான் வாடகைக்கு விட்டுருக்கோமே தவிர இதுக்கெல்லாம் சேர்த்தில்ல. போன வாரம் வெள்ளிக்கிழமை சினிமா நம்ம ஏற்கனவே பார்த்தது. இவங்க பார்க்குறாங்களேன்னு டிவியை ஆஃப் பண்ண முடியாம போச்சு. நமக்கு ராத்தூக்கம் கெட்டுது. ஞாபகம் இருக்கட்டும். இறக்கப்படு வேண்டாங்கள, ஆனா அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும். நம்ம வசதியை சுருட்டிக்கிண்டு சங்கடங்களையும் அனுபவிக்கணுங்கிற அவசியமில்லை. தாமரை இலை தண்ணி மாதிரி இருக்க பழகிக்கோ, இந்த காலத்துக்கு அதுதான் சூட்டாகும் சொல்லிவிட்டு அப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைத்தான் இவன். ஒவ்வொரு முறையும் வாடகைக்கு அமையும் நபர்களால் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வீடு கட்டுனா வாடகையிலிருந்து லோன் தவணை கொடுக்கிற மாதிரி சைடு போர்ஷனோ மாடியோ வச்சு கட்டணும். அதுதான் புத்திசாலித்தனம். அலுவலக கண்காணிப்பாளர் ராமரத்னம் கூறிய யோசனைப்படிதான் செய்தான். உறவினர்கள் முதல் எல்லோரும் பாராட்டத்தான் செய்தார்கள். விவரமான ஆலியா என்றார்கள் நண்பர்கள். ஆனால் வாடகைக்கு வைப்பதால் உண்டாகும் சங்கடங்களை விலாவரியாக பிட்டு வைத்து குறைப்பட்டு கொண்டவர் தியாகராஜன் மட்டும்தான். சின்ன வீடு செட்டப்பான கதையெல்லாம் உண்டியா இதுல, ஜாக்கிரதை என்று எச்சரித்தாள் ஒரு நாள். இதற்கு முன் வாடகைக்கு வைத்திருந்தவர்கள் குடியிருந்த காலங்களில் தியாகராஜனின் இந்த பயமுறுத்தல் தான் அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து இவனை அச்சுறுத்தியது. தேவையா விமலா இதெல்லாம் நமக்கு? வேலியோட போற ஓனான பிடிச்சு மடியில கட்டிண்ட கதையா இல்ல இருக்கு. புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தைன்னு சொன்னதுனால தானே வாடகைக்கு வச்சோம். இப்ப புருஷங்காரன் என்னடானா இந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்கல. நானா காவல்கார அந்த பொண்ணுக்கு? நாளைக்கு ஒன்று கிடக்கா ஒன்று ஆச்சுன்னா எவன் பதில் சொல்றது? கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வான்னு கூப்பிட்டா நம்மால் அதை தாங்க முடியுமா? இதை சொன்னபோது விமலாவுக்கும் பயம் தொற்றி கொண்டது. பிறகு அவள் வேண்டாத தெய்வமில்லை. எத்தனையோ கோவில்களுக்கெல்லாம் நேர்ந்து கொண்டாள். ஒரு விடிகாலை பொழுதில் வீட்டை காலி செய்யும் அந்த நல்ல காரியம் நடந்து முடிந்தது. அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இவாள்கிட்ட கிடையாது. அவாளுண்டு அவ ஜீவனம் உண்டுன்னு வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவோம்னு கிடக்கிறவா இவா. நல்லா நினைச்சு பாருங்கோ, இதுவரைக்கும் இருந்தவாளை விட இவ பரவாயில்லை. மனசுல கோபத்தை ஒதுக்கிட்டு பார்க்கணும், அப்பதான் புரியும். என்ன சொல்ற நீ?
பிள்ளைப்பூச்சி மாதிரி சதா எதுக்காச்சும் அரிச்சிட்டே இருக்கிறது தானா வாடகைக்கு இருக்கிறவங்க வேலை? வந்த முதல் மாதத்துல ரேஷன் கார்டை வாங்கிக்கிட்டாங்க, இன்னும் திருப்பி தரல. நமக்கு ஜீனி மட்டும் தானேன்னு அதை அவங்களே வாங்கி கொடுத்துட்டு விவரமா வாடகையில கழிச்சிடுறாங்க. ரேஷன்ல போடுற மற்ற பொருட்களை நாம வாங்க மாட்டோம்னு அவங்களே முடிவு பண்ணிட்டா மாதிரி இல்லை இருக்கு. ரேஷன் கார்டை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்ம இஷ்டம், அவங்களே வச்சுக்கிட்டா எப்படி? அட்வான்ஸை குறைச்சாங்கன்னா வாடகையை நாம குறைச்சிட்டோம், அதையும் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி தான் தர முடியும்னு இப்போ சொல்றாங்க. கூட பிறந்தவனுக்கும் சொந்தக்காரனுக்கும் கூட அட்ஜஸ்ட் ஆகாத காலம் இது. இதெல்லாம் நமக்கு தேவையா? குடி வந்து மூன்று மாதங்கள் மட்டுமே முடிந்த வேளையில் இது மாதிரி சிறு சிறு விஷயங்களை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லையே என்று மனம் வருந்தினாள் விமலா. வீட்டு பெண்மணிகளுக்கிடையிலான பொருள் பரிவர்த்தனை, விஷய பரிமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றிற்கெல்லாம் தலையை கொடுத்து கொண்டு தடுமாடுகிறானே என்ற ஆதங்கம் மேலிட்டது விமலாவுக்கு. இன்னைக்கு அசோசியேஷன் மீட்டிங் ஆச்சே, நீ நீங்க போகலையா என்றபோதுதான் சுந்தரத்திற்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த தெருவின் பிரதிநிதியே அவன்தான். அதன் ஒரு முக்கிய பிரச்சனையாகவே அன்று பொதுக்குழு கூட்டமானது கூட்டப்பட்டிருந்தது. அறக்க பறக்க போய் சேர்ந்தான் இவன். என்ன சார், உங்க ஸ்ட்ரீட் ப்ராப்ளமா இருக்கு, நீங்க தான் ரெப்ரசன்டேட்டிங், நீங்களே லேட்டா வந்தா எப்படி என்று குறைப்பட்டு கொண்டே எடுத்த முடிவை சொன்னார்கள். இந்த ப்ராப்ளத்தை அந்த வீட்டுக்காரரே தீர்த்து வைக்க வேண்டியதுதான். வாடகைக்கு விட போடுறதே நல்ல ஆட்களா ஒழுக்கமான குடும்பமாங்கிறத ஜட்ஜ் பண்ணி செலக்ட் பண்ணி விட்டுருக்கணும். ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேலே அந்த வீட்டில் தப்பு தண்டா நடக்குதுன்னு தெரிஞ்சா போலீஸில் புகார் கொடுத்து ஆதாரத்தோட அதை நிரூபித்து அவங்களை காலி பண்ண வைக்க வேண்டியது வீட்டுக்காரர் பொறுப்பு. நாம் அசோசியேஷன் மூலமாக புகார் கொடுக்கறதா கொடுக்கறது தானே அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு எதிர் வீடுகள்னு இருக்கிறவங்களும் புகார் எழுதி கொடுக்கணும். போலீஸில் புகார் எழுதி கொடுக்கிற பட்சத்தில் ஸ்ட்ரீட் பிரதிநிதிங்கிற முறையில் இதை ஃபாலோ பண்ண வேண்டியது அவர் பொறுப்பு. முடியுமா அவரால் என்றபோது சுந்தரம் வாயடைத்து போனான். எல்லோரும் நழுவுவதாகவே பட்டது, பயப்படுவதாகவும் தோன்றியது. ஒரு அமைப்பே இதை கண்டு விலகும்போது தனி ஒருவன் எப்படி ரிஸ்க் எடுக்க முடியும் என்று தோன்றியது. உங்களுக்கு என்ன வந்தது ஆத்திரம்? நீங்க தான் போலீஸ்ல புகார் கொடுத்து வெளியேற்ற பாக்குறீங்கன்னு அந்த வீட்டு ஆட்களுக்கும் தெரிஞ்சா நாலு குண்டர்களை வச்சு அடிச்சு போட்டான்னா யார் வந்து காப்பாத்துவா? வீட்டுக்காரருக்கு இல்லாத அக்கறை நமக்கென்ன? காலம் அவ்வளவு கெட்டு கிடக்கு, வேண்டாத தலைவலியெல்லாம் நமக்கு எதுக்கு? விமலா சொல்வது போல் உணர்ந்த இவன் சப்ஜெக்ட் மேட்டர் டிராஃப்ட் என்றான். கூட்டத்தின் இறுதியில் வெவ்வேறு விதமான சிக்கலான விவகாரங்கள் எல்லாம் அன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது இவனுக்கு. ஒவ்வொருவரின் பிரச்சனைகளை பார்க்கும்போது தன்னுடையதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் மேலே போட்டுக்கொண்டு வீணாய் அவஸ்தைப்படுகிறோமோ, இதுவரை வாடகைக்கு விட்ட ஆட்களை விட இவர்கள் பரவாயில்லையோ, நா காக்க தவற விட்டுட்டோமோ பலவாறாக எண்ணியவாறே வீடு வந்து சேர்ந்தபோது தெருவே இருளில் மூழ்கியிருந்தது. வழக்கம் போல் பவர் கட். வீடு பூட்டியிருப்பதைக் கண்டு துணுக்குற்றான். சார், விமலாக்கா திடீர்னு மயக்கமாகி விழுந்துட்டாங்க. தாத்தா பாட்டி ஆட்டோல வச்சு கூட்டிட்டு போயிருக்காங்க.
தேவகி ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை வர சொன்னாங்க. விருட்டென்று அப்படியே வண்டியை திருப்பினான் இவன். பயப்படாதீங்க, எல்லாம் நல்ல செய்தியாக தான் இருக்கும். எதிர்வீட்டு கோமலா மேடம் கத்தி சொல்வது காதில் விழுந்தது. ஆஸ்பத்திரியை அடைந்து வரவேற்பில் விமலா இருக்கும் அறையை கேட்டு அறிந்து கொண்டு பரபரப்பாய் போய் நின்றபோது, கங்க்ராட் சுந்தரம், விமலாவுக்கு கன்சீவ் ஆயிருக்கு, இன்னையிலிருந்து பெட் ரெஸ்ட் டாக்டர் சொல்லிட்டாங்க என்றவாறே அந்த பெரியவர் வெளியே வர கண்கள் கலங்கியவாறே ரொம்ப thanks sir என்றான். ஏதோ குற்ற உணர்வு நெஞ்சில் சட்டென உறுத்த அவர் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டான். என்ன என்ன ஆச்சு? சந்தோஷமான சமாச்சாரம் தானே, எதுக்கு கண் கலங்கிட்டு? நோ நோ, முதல்ல போய் உங்க ஒய்ஃபை பாருங்க குவிக் என்றவாறே உற்சாகமாக சுந்தரத்தின் முதுகில் தட்டி கொடுத்து அவனை உள்ளே அனுப்பினார் அவர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே சொல்லுவாங்க, சொந்தக்காரவங்களை விட வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக நடந்துக்கணும்னு. ஏன்னா நமக்கு ஒன்றுன்னா உடனே ஓடி வர்றவங்க அவங்க மட்டுமா தான் இருக்கும். அதுவும் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்கன்னா சட்டுன்னு கூப்பிட்ட குரலுக்கு வர்றவங்க அவங்களா தான் இருக்கும். ஸோ அவங்கள மனசு நோகாமல் பார்த்துக்கிறது யாரோட வேலைங்க? ஹவுஸ் ஓனரோட வேலை தானே. அதுவும் வயசானவங்க அப்படின்னா ரொம்பவே அவங்கள அனுசரணையாக நடந்துக்கிறது நமக்கு அவசியம். ஏன்னா ஏதாவது ஒரு உதவினா கூட நம்ம அவங்களுக்கு செஞ்சாலும் அவங்க பத்து மடங்கா நமக்கு அவங்க திருப்பி செய்வாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.